வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia versus Ukraine கான்ஃபிளிக்ட்ல நாம நினைச்சு பார்க்காத பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அந்தர்பல்ட்டி அடிக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் சீன அதிபரும் கனேடிய பிரைம் மினிஸ்டரும் முறைச்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு வடகொரியா வழக்கம் போல தங்களோட வேலையை சித்து வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சமீபத்துல இந்த மூன்றாம் உலகப் போர் சார்ந்து நமக்கு ஒரு பெரிய பயம் வந்துச்சு பாத்தீங்களா? என்னடா நேட்டோல உறுப்பினரா இருக்க Poland மேல russia ஏவுகணையை போட்டு தாக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நேட்டோ தரப்பு சும்மா இருக்காது, ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய பேனிக்கான சுச்சுவேஷன் இன்க்ரீஸ் ஆச்சு பாத்தீங்களா? அது அப்படியே இப்போ ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம அப்பவே ஜட்ஜ் பண்ணியிருந்தோம், ஒன்று இதில் ட்ரிகர் ஆனாங்கன்னா ஏதாவது அவங்க பண்ண வாய்ப்பு இருக்கு, ஆனால் போர்க்காலத்தில் russia அவங்க நேருக்கு நேர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு பெருசாக கம்மின்னு. ஏன்னா அணு ஆயுதங்கள் russia வோட கையிருப்பு இருக்கு. ஸோ இப்போ நடந்திருக்கிறதும் லிட்டரலாக அப்படிதான் நடந்திருக்கு. Poland நேட்டோவை முன்னாடி என்ன சொன்னாங்க, russia தான் அந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கணும், கிட்டத்தட்ட வேணும்னு நிகழ்த்தி இருக்க கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே. அப்பேற்பட்ட Poland நேட்டோவும் இப்போ அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இந்த விஷயம் எஸ்கலேட் ஆச்சுன்னா எங்கே கொண்டு போய் முடியும்னு சொல்லிட்டு. இப்போ Poland நேட்டோவும் கான்கிரீட்டான ஒரு எவிடன்ஸ் கிடைக்கலன்ட்டு ஓப்பனாக சொன்னது மட்டும் இல்லாமல் யுக்ரைன் தான் தவறான தாக்குதல் நடத்தியிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, யுக்ரைன் ராணுவ வீரர்கள்லாம் துல்லியமான தாக்குதலுக்கு பேர் போனவங்க, எங்காளுங்க தப்பான தாக்குதல் நடத்த வாய்ப்பே இல்லை, அது இதுன்னு ஆவாசா பேசிக்கிட்டு இருந்தார். அவர் வழக்கமாக எப்பவும் பேசுறதா, முன்னாடி போட்ட எல்லா வீடியோலும் அவரை பற்றி பேசியிருக்கோம் ஆல்ரெடி. இப்போ லிட்ரலாக ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்க எல்லா விஷயங்களையும் அப்படியே புரட்டி போடுற மாதிரி தான் Poland நேட்டோவும் சொல்லியிருக்கு. அதுவும் இந்த விஷயத்துல கூட இந்த ரெண்டு தரப்பும் நிலையான எவிடன்ஸ் கையில கிடைக்காம தட்டு தடுமாறி தான் இந்த விஷயத்தை இப்ப ரிவீல் பண்ணியிருக்காங்க, யுக்ரைன் தப்பா தாக்குதல் நடத்திருக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா இது சொல்லி அவங்க முடிக்கிற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் russia தான் இதுக்கு இறுதி பொறுப்பை ஏற்கணும்னு சொல்றாங்க. என்னப்பா குழப்பற, ஆரம்பத்துல இப்படி சொல்லிட்டு இப்ப மாத்தி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா விளக்குற மக்களே, அதாவது பிப்ரவரி 24ஆம் தேதி ரஷ்ய படை யுக்ரைனுக்குள்ள களமிறங்குச்சுல. ஸோ களமிறங்கினதுனால தான் ரெண்டு தரப்பும் பரஸ்பரம் ஏவுகணை மழையை பொழிய வேண்டியதா இருக்கு russia வும் யுக்ரைனும். அப்படி இருக்கிறப்ப russia மட்டும் இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்காம இருந்திருந்தா இப்ப Poland க்குள்ள யுக்ரைன் தரப்புல இருந்து ஒரு ஏவுகணை வந்து விழுந்திருக்க வாய்ப்பே இல்லையே, அப்ப இறுதி பொறுப்பு அவங்க தானே அப்படின்றாங்க. சப்பக்கட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை சுத்தி சுத்தி இப்படிதான் கட்டுறாங்க. இதுக்கு நடுவில் ஜெலன்ஸ்கி சும்மா இருப்பாரா? அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. அதாவது நீங்கள் எதை சொன்னாலும் என் மனம் அதை ஏற்க மறுக்கிறது, எல்லா தரவுகளையும் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்றாரு. அதாவது எதை வச்சு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் தான் இந்த மிசைல்ஸை தப்பா லான்ச் பண்ணி இங்க Poland க்குள்ள வந்து விழுந்ததா சொல்றீங்க, அந்த எல்லா டீட்டெயிலும் கொடுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. ஆக்சுவலா russia ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருச்சு, எங்களோட டார்கெட்ல அந்த பகுதியில் எதுவுமே கிடையாதுங்க, Poland யுக்ரைன் பார்டர் பகுதியில், அப்படி இருக்கிறப்ப நாங்க எப்படி தாக்குதல் நடத்திருப்போம் அப்படின்னு தெளிவாக விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கம் இப்ப கரெக்டுன்றது Poland NATO மூலமா தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த ராஜதந்திரம் ராஜதந்திரம்ன்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்களே, அந்த வார்த்தைக்கான உண்மையான பொருள் இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதாவது ஒருவேளை russia தான் வேணும்னே poland மேல இந்த தாக்குதல் நடத்தி இருக்கு அப்படின்ற விஷயம் மட்டும் உறுதி ஆயிடுச்சு எவிடன்ஸ் மூலமான்னு சொல்லிட்டு நேட்டோ அறிவிச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? நேட்டோல உறுப்பினராக இருக்க அந்த poland மூலமா நேட்டோவுக்கே அழுத்தம் கொடுக்கப்படும். என்னங்க, எங்க நாடு மேல russia வேணும்னே தாக்குதல் நடத்தி இருக்கு, ஆனா நீங்க இப்போ வரைக்கும் சைலண்டா இருக்கீங்க, வாங்க வந்து கேளுங்க அப்படின்ட்டு எல்லா தரப்பையும் கூப்பிடும். இந்த ஆர்டிகல் 5னு ஒன்று இருக்குங்க இந்த நேட்டோ விதிகள்ல, இதை ஆக்டிவேட் பண்ண சொல்லி poland ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிடும். அது ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா நேட்டோல இருக்கிற 30 தரப்புகளும் ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்கும். அப்படி மட்டும் இறங்கினா என்ன ஆயிடும்? வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆயிடும். மேற்குலக நாடுகள் கரெக்டாக காய் நகர்த்திக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்குமே, எக்காரணத்தை கொண்டு நம்ம நாட்டு படைகள் ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப ரஷ்ய ஏவுகணையே போலந்தில் விழுந்திருந்தாலும் அவங்க வேணும்னு தாக்கி இருந்தாலும் நேட்டோ கடைசியில் இதை தான் சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம அப்பவே எதிர்பார்த்தோம். இப்போ அவங்களே கிட்டத்தட்ட அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஆனால் இது ஒரு ஹைப்போதட்டிக்கல் மூவ் தாங்க. என்ன அது பின்வாங்குற மாதிரி இருக்கு மேற்குலக நாடுகள் நேட்டோ அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆக்சுவலாக அதுதான் வேணும் இப்போதைக்கு. ஏன்னா நான் தான் பெரியவன் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி நேட்டோ ஏதாவது வேலையை பார்த்து விட்டுருச்சுன்னு வைங்க, இந்த ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த உலகம் தாங்காது. அது மாதிரி ஒரு பேரழிவு நடக்காம இருக்கிறதுக்கு இது போல பின்னடைவுகள் ஏற்படுறது எவ்வளவோ நல்ல விஷயம். அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இன்னும் சில நாட்கள் வரைக்கும் இதை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்க போறோம்னு நினைச்சேன். நல்ல வேளை poland நாட்டவும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க இதுக்கு. ஆனால் இதுக்கப்புறம் சில பேர் அடங்க மாட்டாங்க. நம்ம ஜெலன்ஸ்கி மாதிரி ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை russia தான் தாக்கியிருக்கு தாக்கிருக்குன்னு தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே இருக்க தான் போறாங்க. நம்ம அந்த அப்டேட் பெருசாக எடுக்க போறதில்ல, ஏன்னா சம்மந்தப்பட்ட ரெண்டு தரப்புமே ஓப்பனாக இந்த விஷயத்த சொல்லியிருக்கு. ஓகே, அடுத்து நம்ம பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அதாவது ஆசிய நாடுகள் மேல எந்த அளவுக்கு மேற்குலக நாடுகள் இந்த யுக்ரைன் russia கான்ஃபிளிக்ட் சார்ந்து கடுப்புல இருக்குன்றது இவரோட ஸ்டேட்மெண்ட் மூலமா தெளிவா தெரியுது. யுக்ரைன் போர் மேற்குலக நாடுகளோட பிரச்சனைன்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது எங்களுக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது, ஆசிய நாடுகளுக்கும் தொடர்புள்ள பிரச்சனை அது. இப்ப வரைக்கும் ஆசிய நாடுகள் எல்லா நாடுகளும் முழுமையா ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கல, அவங்க களமிறங்கல. மேற்குலக நாடுகள் மட்டும் தான் ஒரு நிலை திரண்டு இருக்கும். ஆனா ஆசிய நாடுகள் மட்டும் இதே போக்க கடைசி வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவ்வளவுதாங்க, உலக பேரழிவுக்கு அது வித்திட்டுரும், ரஷ்யாவை கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு போயிடும், பாத்துக்குங்க அப்படின்னு ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காரு. மேக்ரான் சொன்னா எல்லா ஆசிய நாடுகளும் கேட்டுருமா? ஏன்னா russia ஆசிய நாடுகளுக்கு உதவுனதை விட எந்த மேற்குலக நாடு அதிகமா உதவி இருக்கு? பிரான்சியும் சேர்த்து தான் சொல்றேன். இதை நான் மிகைப்படுத்துற மாதிரி இருக்கா? இப்ப நடந்திருக்க ஒரு விஷயத்தையே சொல்றேன்னு. ஒரு பக்கம் மேக்ரான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்காரா, இன்னொரு பக்கம் நம்ம பங்காளி தேசம் பாகிஸ்தான் இருக்கு. அந்த பாகிஸ்தான் இப்ப என்ன சொல்லியிருக்கு, நாங்க என்ன பெருசா கேட்டோம், russia கிட்ட இருந்து எண்ணெயை நாங்க தள்ளுபடி விலையில வாங்கிக்க போறோம் அப்படின்னு தான் சொன்னோம். உடனே அமெரிக்கா தலைமையில மேற்குலக நாடுகள்லாம் பாகிஸ்தானை பயங்கரமா குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, என்ன இது போல பண்றீங்கன்றீங்கன்ட்டு. இந்தா எங்களோட பக்கத்து நாடு இந்தியா, இந்தியா வாங்கலையா russia கிட்ட இருந்து அவ்வளோ எண்ணெயை தள்ளுபடி விலையில, அப்ப நாங்க வாங்கினா மட்டும் தப்பா அப்படின்ட்டு பயப்புள்ள சிண்டு முடிஞ்சு விட்டுருக்கு. ஸோ நாங்களும் இந்தியா மாதிரியே கூடிய சீக்கிரமே russia கிட்ட இருந்து எண்ணெயை வாங்க போறோம், இதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த யாராலையும்குள்ள அமெரிக்கா வருது, அமெரிக்கா நினைச்சாலும் தடுக்க முடியாதுன்னு பாகிஸ்தான் இவ்வளவு கட்ஸோடு பேசியிருக்கு.
மேக்ரான் ஒரு பக்கம் என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தோம். இது போல ஆசிய நாடுகள்லாம் ஒன்று சேரணும், ரஷ்யாவுக்கு எதிராக திருமணம் அது இதுன்னு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முக்கியமான ஆசிய நாடான பாகிஸ்தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கு. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒரு பிரச்சனை பெருசாகும் போது தான் இந்த நாடு நம்மளுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கு, இந்த நாடு என்ன பண்ணிருக்குன்னு பிரிச்சு பார்ப்பாங்க ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும். அதை பிரிச்சு பார்க்குறப்ப தான் பாகிஸ்தானுக்கே தெரிஞ்சிருக்கு, மேற்குலக நாடுகள் எப்போ வேணா நம்மளை கழட்டி விட்டுரும். ஸோ ரஷ்யான்றது ஒரு நிரந்தரமான நட்பு நாடு, நாம் எதுக்கு அவங்கள பகச்சிக்கணும்? அவங்க சொல்ற மாதிரி அந்த ரூபல்லே டிரான்சாக்ஷன் பண்ணலாம், இந்த ரூபல் மெக்கானிசம் அப்படின்றது பேமெண்ட் சார்ந்து போயிட்டு இருக்கட்டும், நாம எண்ணெயை வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு மேற்குலக நாடுகள் ஏதாவது செய்யலாம். அதுக்கப்புறம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன சலுகை அறிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் யுக்ரைன்ல ஒரு சில பகுதிகளில் இருக்கிற நிலவரம். அதாவது யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய ராணுவ வீரர்கள்லாம் பல பகுதிகளை கைப்பற்றி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரஷ்ய ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சது. யுக்ரைன் வீரர்கள் தரப்புல இருந்த ஆயுத வரவு அதிகமாயிடுச்சு. ஸோ இதனால ஒரு சில யுக்ரைனிய பகுதிகளில் ரஷ்யர்களை விரட்டி அடிச்சுட்டு அந்த இடத்துல யுக்ரைனர்கள் தங்களோட கொடியை நிலைநாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு பிக்சர் தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலா முன்னாடி ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிங்க. இந்த பகுதியில இருந்த ரஷ்யன்ஸை விரட்டிட்டு இப்போ அவங்க கொடியை நல்லா பெருசா ஏற்றிருக்காங்க. ஆக்சுவலா கொடுமலை இது, அவங்களோட சொந்த நாடு யுக்ரைன் அப்படின்றது. ஆனா அவங்க அங்க இருக்கிற ரஷ்ய வீரர்களை அப்புறப்படுத்தி பல உயிர்களை திறந்து அதுக்கப்புறம் தான் அவங்களோட தேசிய கொடியை அங்க ஏற்ற முடியுது. இந்த நிலைமை நாளைக்கு எந்த நாட்டுல வேணாலும் வரலாம். இதுக்கப்புறமும் ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் மாதிரி வேற ஒரு கான்ஃபிளிக்ட் இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஆரம்பிக்குதுன்னா ஆரம்பிக்க விட்டுறவே கூடாதுங்க. ஏன்னா அவ்வளவு உயிர் பலிகள் இங்க போய்கிட்டு இருக்கு. இது ஒரு ஆகச்சிறந்த சான்று. ஓகே, இப்போ ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே, இவங்க யுக்ரைனுக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரு சோல்ஜருங்க. ஆக்சுவலா இவங்க மட்டும் கிடையாது, யுக்ரைன்ல போராடிக்கிட்டு இருக்க பல சோல்ஜர்ஸுமே நிறைய தனிமையான பகுதிகளில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா முதல்ல சொன்ன ரஷ்ய ராணுவத்தோடு கம்பேர் பண்றப்ப யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் எண்ணிக்கை வெகுவா குறைவுன்னு சொல்லிட்டு. ஆனா நவீன ஆயுதங்கள் கையிருப்புல பொறுத்த வரைக்கும் மேற்குலக நாடுகள் நிறைய ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால ரஷ்யாவோட ஆயுதத்தை காட்டிலும் யுக்ரைன் தரப்புல இருக்க ஆயுதங்கள் வரத்து பயங்கரமா இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த வீரர்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குல்ல, அதனால இவங்க பல இடங்களில் தனிமையில தான் இந்த காவல் பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. தனிமையில இருக்க அந்த ஒவ்வொரு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கும் இந்த பெட்டு இருக்கு பாருங்க, இதுக்கு மட்டும் தான் துணையா இருந்துகிட்டு இருக்கு. இது சார்ந்த நிறைய புகைப்படங்கள் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், எப்ப எந்த மூலையிலிருந்து ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வெளியே வருவாங்கன்னு தெரியாது, தாக்குவாங்கன்னு தெரியாது. ஆனா அவங்களை எதிர்நோக்கி இவங்க 24/7 காவல் பணியில இருந்துகிட்டு இருக்கணும். மன உளைச்சல் எந்த அளவுக்கு இருக்கும், மன அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்கும், அதெல்லாம் போக்குறதுக்கு இந்த செல்லப்பிராணிகள் உதவுது அப்படின்னா தாராளமாக கூட வச்சிருக்கலாம், தப்பே கிடையாது. ஓகே, இப்போ ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே, இவங்க தான் இப்போ மேற்குலக நாடுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஹீரோயினா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஓப்பனா சொல்றதா இருந்தா கேப்டன் மார்வல் கேரக்டர் இருக்குல்ல இந்த ஹாலிவுட் படம் சார்ந்து, அப்பேற்பட்ட ஒரு சூப்பர் ஹீரோவா இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா பண்ணிட்டாங்கன்னு கேக்குறீங்களா? சொல்ற மக்களே, இந்த மேற்குலக நாடுகள்லாம் பொருளாதார தடைகளை தொடர்ந்து விதிச்சுக்கிட்டு இருக்காங்களே, russia மேல மட்டுமா விதிச்சுக்கிட்டு இருக்காங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. பெலாரஸ்ன்ற இன்னொரு நாட்டு மேலே விதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா russia வுக்கு ஓப்பனா சப்போர்ட் பண்றது பெலாரஸ். எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க? பெலாரஸ்ல இருந்து ரஷ்ய வீரர்கள் யுக்ரைனுக்குள்ள நுழையிறாங்க, அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. russia வோட ராணுவ தளம் பெலாரஸ்ல அமைஞ்சிருக்கு, அங்கிருந்து ஃபுல்லா தாக்குதலே முன்னெடுக்கிறாங்க, அதுக்கும் சப்போர்ட் பண்றாங்க. அப்பேற்பட்ட பெலாரஸ்ல இருந்து இந்த பெண்மணி வெளியே வந்திருக்காங்க யுக்ரைனிய மக்களுக்காக போராட. இவங்க பேரு கிறிஸ்டினா. இவங்க பெலாரஸை சேர்ந்த ஒரு வாலண்டியருங்க. அதாவது யாருமே சொல்லலை நீ போய் அங்க சண்டை போடு அப்படின்ட்டு. ஆனா யுக்ரைனிய மக்கள் இருக்காங்கள, பொதுமக்கள், இவங்களை நான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஒரே நோக்கத்தினாலதான் பெலாரஸ்ல இருந்து யுக்ரைனுக்குள்ள போய் ரஷ்ய வீரர்களை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெலாரஸ் அரசு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரஷ்ய அரசு. ஆனா அந்த நாட்டோட ஒரு பிரஜை ரஷ்ய வீரர்களுக்கு எதிராகவே போரிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலதான் மேற்குலக நாடுகள் பார்வையில இந்த பெண்மணி ஹீரோவா பார்க்கப்பட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஒரு குறிப்பிட்ட போஸ்டர் இருக்குல்லங்க, இதை பயங்கரமா இவங்க சார்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பல யுக்ரைனிய ஆதரவாளர்களும். அதான் நீங்க போமா, இன்னும் நீ உயிரோடு இருக்க, இதுக்கப்புறமா இருப்பமா, நீ போய் ஃபுல்லா சண்டை போடுமா, உனக்கு துணையா தேவதை கூடயே இருக்குன்ற மாதிரி தான் இந்த போஸ்டும் பயங்கரமா வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்ததா பல நாட்களா நீண்டுகிட்டு இருந்த ஒரு வழக்குல இப்ப தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குங்க. அதுவும் யுக்ரைன் russia கான்ஃபிளிக்ட் பெருசா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல வழங்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகள்லாம் இந்த தீர்ப்பை பயங்கரமா வரவேற்றிருக்கு. மேற்குலக நாடுகள்லாம் இந்த தீர்ப்பை வரவேற்கிறது அப்படின்னாலே இந்த வழக்கோட தீர்ப்பு என்னவா இருக்குன்ற சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம். கடந்த 2014வது வருஷம் ஜூலை 17ஆம் தேதி இந்த யுக்ரைன் வான்பரப்புல ஒரு மலேசிய விமானம் பயணிச்சுட்டு இருந்துச்சுங்க. MH17 அந்த விமானத்தோட பேரு. ஆக்சுவலா ஆம்ஸ்டர்டாம்ல இருந்து கிளம்பி கோலாலம்பூர் நோக்கி அந்த விமானம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் பாத்தீங்கன்னா யுக்ரைன் வான்பரப்புல இருக்கு. அதே நேரத்துல யுக்ரைன் ராணுவத்துக்கும் ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகளுக்கும் செம சண்டை போய்கிட்டு இருந்திருக்கு. 2014 யாருமே மறக்கக்கூடாது. யுக்ரைனோட கிரைமியா பகுதி இருக்குல்ல, அதை russia இதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் சொல்லிட்டு யுக்ரைனுக்குள்ள புகுந்து அந்த கிரைமியா பகுதியை தன்வசப்படுத்தினாங்க. 2014 நடந்ததா இப்ப 2022 நடந்துகிட்டு இருக்கு. இந்த கனெக்டை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி russia கிரைமியா கைப்பற்றிட்டாங்களா? அவங்க கைப்பற்றி முடிச்ச பிற்பாடும் russia ஆதரவு பிரிவினைவாதிகள் இருப்பாங்க பாருங்க, அதாவது russia மிலிட்டரின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க இந்த ராணுவத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் காட்டப்படுவாங்க. ஆனா russia வுக்கு ஆதரவாக தான் இந்த பிரிவினைவாதிகள் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? நான் ஒன்று அடிப்பேன், ஆனா என் பேர் வெளியே வராது, ஆனா நான் செய்ய நினைக்கலாம் உங்க டீம் செய்யும், இவ்வளவுதான் விஷயம். அவங்களுக்கு யுக்ரைன் ராணுவத்துக்கு தான் சரியான சண்டை போயிட்டு இருந்துச்சு. அந்த விமானம் பறந்துட்டு இருந்துச்சு சொன்ன பாத்தீங்களா, அந்த சண்டை நடந்துட்டு இருந்தா அந்த நேரத்துல சுட்டு வீழ்த்தப்படுதுங்க. அந்த விமானத்துல இருந்த எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. 298 பேர் அந்த விமானத்துல பயணம் பண்ணிட்டு இருந்தவங்க, இந்த குரூ எல்லாரும் சேர்த்து சொல்றேன், அத்தனை பேர் உயிரிழந்தாங்க. காரணம் அங்கிருந்து ஒரு டென்ஸான சுச்சுவேஷன். இதனாலதான் போர் பதட்டம் இருக்கிறப்ப விமான பயணத்தை தவிருங்கன்னு பல நாட்டு அரசாங்கங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விவகாரம் சார்ந்த மேற்குலக நாடுகள் வழக்கம் போல russia வை தான் கை காமிச்சது, நீங்க தான் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டீங்கன்னு. அப்ப russia தெளிவா சொல்லிடுச்சு, இல்ல நாங்க வீழ்த்தல, யுக்ரைனியர்கள் தான் வீழ்த்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா யுக்ரைன் கிட்ட கேட்டா, ஆனா நாங்க வீழ்த்தலங்க, ரஷ்ய பிரிவினைவாதிகள் தான் அதை வீழ்த்திருக்காங்க, ரஷ்ய ராணுவத்துக்கும் அதுல மறைமுக தொடர்பு இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டினாங்க. ஆக்சுவலா russia முன் வச்ச விஷயம், எங்க பிரிவினைவாதிகள் அடிச்சிருக்காங்க, ராணுவத்தை வந்து கேக்குறீங்க, எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு திரும்ப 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 இந்த மறுப்பை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே குழப்பகரமா போயிட்டு இருந்துச்சு. இது இப்படியே இருந்தா வேலைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு, ஒரு சர்வதேச விசாரணை குழு. அதுல யுக்ரைன், மலேசியா, ஆஸ்திரேலியா, பெல்ஜியம், நெதர்லாண்ட்ஸ்னு இத்தனை நாடுகளை சேர்ந்த அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இவங்க எல்லாம் இந்த விசாரணையை தீவிரமா கொண்டு போயிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல 4 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணப்படுது. அதுல 3 பேர் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட உளவுத்துறை இருக்குல்ல, இதுல ஒர்க் பண்ண அனுபவம் கொண்டவங்க. அண்ட் இன்னும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா யுக்ரைனோட பிரிவினைவாத தலைவர். இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் ஒருத்தர், மொத்தம் 4 பேர் மேல வழக்கு பதிவு. நெதர்லாந்து நீதிமன்றம் இந்த வழக்கு சார்ந்த விசாரணை முன்னெடுத்துட்டே இருந்துச்சு. அந்த விசாரணை முடிவுல தான் இப்ப தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. BUK அப்படின்ற மிசைல் சிஸ்டம் ஒன்று இருக்குங்க. இதை வச்சுதான் அந்த விமானத்தை அடிச்சிருக்காங்க அப்படின்ற உண்மை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த குற்றத்துக்காக 2 ரஷ்யர்கள் ஒரு யுக்ரைனியருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதா கோர்ட் இப்ப வேர்டிக்ட கொடுத்திருக்கு. இதுல ஒரு ரஷ்யரை மட்டும் கோர்ட் விடுவிச்சிருக்கு, உன் மேல தப்பில்லப்பா அப்படின்ட்டு. ஸோ 3 பேருக்கு ஆயுள் தண்டனைனா இதுவே பெரிய விஷயம் தான். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆள் இல்லாம ஆயுள் தண்டனை கொடுத்து என்ன பிரயோஜனம்? ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான எஸ்கலேஷனுங்க. இந்த கொரிய நாடுகளுக்குள்ள இப்போ வரைக்கும் பதட்டம் தீரல, பெருசா போய்கிட்டு இருக்கு. இந்த வடகொரியா கையை வச்சுட்டு சும்மா இல்லாம தொடர்ந்து ஏவுகணை சோதனையை பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்போ அதோட அடுத்த கட்ட பகுதியா ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. இதனால அமெரிக்கா மிரண்டு போயிருக்கு. அமெரிக்காவோட துணை அதிபர் இருக்காங்களே கமலா ஹாரிஸ், அவங்க ஜப்பான், சவுத் கொரியா உட்பட 5 நாடுகளோட தலைவர்களை சந்திச்சு பேச போறாங்க. அவ்வளவு பெரிய எஸ்கலேஷனா மாறி இருக்குது. இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நான் ஆசிய கண்டத்துல இருந்தபடியே ஒரு பட்டன் அமுகுனா போதும், இங்க இருக்க ஏவுகணை ஐரோப்பா கண்டத்துல இருக்க ஒரு நாட்டுல போயிட்டு அடிச்சு காலி பண்ணும். இதுதான் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைன்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட சோதனையை வடகொரியா இப்ப பண்ணி வச்சிருக்கு. அதுவும் எது வரைக்கும், அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு அடிக்கிற திறமை இந்த குறிப்பிட்ட மிசைலுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட மிசைலை இப்ப அவங்க சோதனை பண்ணியிருக்காங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அமெரிக்கா எதுக்காக இந்த அளவு அரளுதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இப்ப சோதிக்கப்பட்ட அந்த மிசைல் இருக்குல்ல, அது ஜப்பான் எல்லைக்குள்ள போய் விழுந்திருக்கு. இவங்களுக்கு இதே வேலை. ஆரம்பத்திலும் வடகொரியா இதே தான் பண்ணுச்சு. இது போல அமெரிக்காவுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, சவுத் கொரியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, பார்த்துக்கோ எங்க பிரச்சனைக்கு நடுவில் வர உங்க நாட்டு மேலே ஏவுகணையில பொழிவுன்னு தொடர்ந்து வடகொரியா எச்சரிக்கை விடுத்துட்டே இருந்துச்சு. அது எச்சரிக்கை மட்டும் இல்லாம ஏதோ நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்ப ஜப்பான் அரசு அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க, மக்களை உஷாரா இருங்க, பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போர் அப்படின்றது யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் நடுவில் பெருசா போகும்னு பார்த்தா அடுத்து புதுசா இங்கே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கு. Russia versus Ukraine, North Korea versus South Korea, இன்னொரு பக்கம் சைனா வர்சஸ் கனடான்னு புதுசாக ஒரு பஞ்சாயத்து வந்துடும் போல இருக்கு. அதுவும் இப்போ வாய் வார்த்தையே ஆரம்பிச்சிருக்கு. இது பெரிய எஸ்கலேஷன் கொடுக்க கூடாதுன்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் மக்களே. இப்போ ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு காட்சி சார்ந்து தான் பார்த்துருப்பீங்க நம்புறேன். சைனாவோட அதிபர் xi ஜின்பிங்கும் கனடாவோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் இந்த G20 summit நடந்துட்டு இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. பல உலக தலைவர்கள் வந்திருக்காங்க, இவங்களும் அங்கே போயிருக்காங்க. போனவங்க திடீர்னு நின்று பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. xi jinping கூட பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருக்காப்ல, இவர் கூட யாருமே அந்த அளவுக்கு பெருசா கிடையாதுங்க. இவர் சொல்றத இவர் தான் அப்படியே மொழிபெயர்த்து சொல்லிட்டு இருக்காரு ஆங்கிலத்துல. அந்த நேரத்துல xi jinping அவர்களோட முகமே ஒரு மாதிரி மிரட்சியா இருந்திருக்கும். என்னடா இந்த சீனர்கள் பொதுவாக கோபப்பட்டா கூட தெரியாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி தெரியுதுன்னு பல பேர் அதை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சோம். அப்பதான் தெரியுது மனுஷன் கடுப்புல பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. என்ன பஞ்சாயத்துனா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு மூடிய அறைக்குள்ள பல விஷயங்களை பேசியிருக்காங்களாம். பேசிட்டு xi jinping தரப்புல இருந்து ஊடகங்கள் கிட்ட பெருசா அந்த விஷயங்கள் கசிய விடப்படலை. சைனா எப்பவுமே அதை பண்ணுவாங்க, டிரான்ஸ்பரண்டா இருக்க மாட்டாங்க. அதே போல இங்கே இருந்தாங்க. ஆனா ட்ரூடோ என்ன பண்ணிட்டாப்ல, டிஸ்கஷன்ல நடந்த விஷயங்கள் ஒன்று ரெண்டு எடுத்து ஊடகங்கள் கிட்ட ஓப்பனா சொல்லிட்டாரு. இதுல கடுப்பான xi jinping தான் இங்க மூஞ்சி காமிச்சிருக்காரு. ரகசிய விவாதம் அப்படின்றதுக்கு அர்த்தம் நமக்குள்ள இருக்கணும், வெளியே போக கூடாதுன்றதான். ஆனா நீங்க அதை பண்ணல, வெளியே ஊடகத்துக்கு கசிய விட்டீங்க, உங்ககிட்ட நேர்மை இல்லை அப்படின்ட்டு ட்ரூடோவோட முகத்தை பார்த்து நேருக்கு நேர் சொல்லிட்டாரு xi jinping. Trudeau ஆரம்பத்துல கொஞ்சம் இன்முகத்தோட தான் இருப்பாரு. இவர் சொல்றதை கேட்க கேட்க கொஞ்சம் அவருக்கு அப்படியே கடுப்பு கிளம்ப ஆரம்பிக்கும். உடனே ட்ரூடோ என்ன சொல்லிடுவாரு, இல்லைங்க எங்க நாட்டு மக்கள்லாம் வெளிப்படைத்தன்மையை விரும்புறாங்கன்னு சொல்லுவாரு. குத்தி காட்டுறாரு, சீன மக்களை நீங்க ஏமாத்துவீங்க, எங்க நாட்டு மக்களை ஏமாத்த முடியாது, வெளிப்படைத்தன்மை எதிர்பார்ப்பாங்க, இதையே நான் தொடர்ந்து செய்வேன்னு சொல்லியிருக்காருங்க. நான் எதையும் மறைக்க மாட்டேன், மக்கள்கிட்ட சொல்லிடுவேன், இது உங்களுக்கு தப்பா தெரிஞ்சா பரவாயில்ல, நான் தொடர்ந்து செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு பெரிய விஷயமும் அங்க நடந்திருக்கு. சர்வதேச அரசியல் அப்படின்றது நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் இப்படி ஒரு விஷயம் இல்லாமே போய்கிட்டு இருக்கும். லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷனல் வரைக்கும் பாலிடிக்ஸ் எடுத்தீங்கன்னா இது பொதுவான ஒரு விதி தான். அது இங்கேயும் நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கு. நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பே இன்னொரு வார் எஸ்கலேஷனை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். அது நடக்காம இருந்தாலே போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.